சர்வதேச நாணய நிதியத்தின் அடுத்த மீளாய்வு மற்றும் சவால்கள் தொடர்பில் கலாநிதி ஹர்ஷ டி சில்வா இன்று கருத்து தெரிவித்தார்.
අපි ඡන්ද
இரண்டாயிரத்தி இருபத்தைந்தாம் ஆண்டு வரவு செலவு திட்டத்தின் பின்னரே அதிகாரிகள் மட்ட உடன்படிக்கை மேற்கொள்வதாக நாம் தேர்தலுக்கு முன்பு அவர்களுடன் கலந்துரையாடிய போது தெரிவித்தனர். இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டில் நிறைவேற்றுவதற்கு அதில் பல விடயங்கள் உள்ளன. உதாரணமாக கூறுவதாக இருந்தால் அரசின் வருமானம் பதினைந்து வீதமாக அதிகரிக்கப்பட வேண்டும். வரிகள் தொடர்பான ஆரம்ப கணக்குகள் நிறைவடைந்திருக்க வேண்டும். கடன் மறுசீரமைப்பு தொடர்பான ஒப்பந்தம் முடிவடைந்திருக்க வேண்டும். இந்த மூன்று விடயங்கள் தொடர்பில் அரசு கவனம் செலுத்த வேண்டும். இந்த காலப்பகுதியில் கவனம் செலுத்த வேண்டும். பிப்ரவரி மாத முதல் பகுதியில் வரவு செலவு திட்டத்தினை கொண்டு வந்து பிப்ரவரி மாத இறுதியில் வரவு செலவு திட்டத்தினை நிறைவேற்றுவதற்கு ஜனாதிபதி எதிர்பார்த்துள்ளதாக நான் நினைக்கின்றேன். எனினும் அரசு ஊழியர்களின் சம்பளத்தை இருபத்தி நான்கு வீதத்தினால் அதிகரிப்பது தொடர்பில் கலந்துரையாடினார்கள். தற்போது அதற்கு நிதி ஒதுக்காவிட்டால் அதற்காக நிதி ஒதுக்க முடியும். ஒரு லட்சத்தில் இருந்து இரண்டு லட்சம் வரை சம்பளம் பெறுபவர்கள் வரியினை செலுத்த தேவையில்லை என ஜனாதிபதி கூறியிருந்தார். அதனை நடைமுறைப்படுத்த வேண்டும். சில வரிகளை நீக்குவதாக கூறினார். அதனை செய்ய வேண்டும். இவை எல்லாவற்றையும் எவ்வாறு செய்ய போகின்றார்? வருமானத்தை பெறுவதே இவ்விடத்தில் சவாலாக உள்ளது. ஒரு இடத்தில் வரி குறைக்கப்படுமாயின் மறுபக்கம் வருமானத்தை அதிகரிக்க வேண்டும். ஸ்ரீலங்கா ஏர்லைன்ஸ் உள்ளிட்ட நிறுவனங்களை தனியார் மயப்படுத்தப் போவதில்லை என கூறினார். அரசு அதற்காக நிதி ஒதுக்க வேண்டி ஏற்படும். செலவு அதிகரித்து கொண்டு செல்கின்ற நிலையில் வருமானம் குறைகின்ற நிலை ஏற்படும். ஆரம்ப கணக்குகள் தொடர்பில் இவ்விடத்தில் கவனம் செலுத்த வேண்டிய நிலை ஏற்படும். அரசியல் ரீதியாக அவர்கள் சில முடிவுகள் எடுக்க நேரிடும். ரணில் விக்கிரமசிங்க ஆரம்பித்த திட்டங்களை கொண்டு செல்ல வேண்டிய பொறுப்பு அனுரகுமாரவிற்கு ஏற்படும். கடன் மறுசீரமைப்பு முன்னெடுக்கும் போது ஊழியர் நம்பிக்கை நிதியத்திற்கு பாதிப்பு ஏற்பட்டது. அவர்களுக்கு நியாயம் வழங்க வேண்டும். கடன் மறுசீரமைப்பு தொடர்பிலான ரணில் விக்கிரமசிங்கவின் உடன்படிக்கையில் எவ்வித மாற்றமும் இல்லை. எனவே அதில் சவால் உள்ளது.
අභියෝග තියෙනවා.